வாழ்க்கையில் எப்போதுமே தடங்களா? எந்த வேலை செஞ்சாலும் தடங்களா? ஆனால் எந்த ஒரு விஷயம் ஆரம்பித்தாலுமே அது கைகூட மாட்டேங்குதாங்க. அப்படின்னா இந்த கதை உங்களுக்காக தாங்க. இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு அழகான கிராமத்தில் ஒரு உப்பு வியாபாரி இருந்தார். அவர் தான் கிராமத்தில் மட்டும் இல்லைங்க, பக்கத்து ஊரில் இருக்கக்கூடிய எல்லா கிராமங்களுக்கும் போய் சொன்ன தேதியில் சரியான நேரத்தில் அவங்களுக்கெல்லாம் உப்பு கொடுக்குறது தான் அவருடைய வேலை. இப்போ மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து உப்பு கிடைக்காதுங்க. பொதி சுமக்கக்கூடிய ஒரு கழுதை மேலே உப்பு மூட்டையை எடுத்துன்னு போய் வச்சு வியாபாரம் பண்ணுவார். அப்படி இல்லைன்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சைக்கிளை வச்சு உப்பு வியாபாரம் பண்ணுவார். அவர் மலை பள்ளத்தாக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிராமங்களுக்கும் போய் அவர் தாங்க உப்பு வியாபாரம் பண்ணுவார். அப்படி ஒரு நாள் உப்பு வியாபாரம் பண்ணும்போது சொன்ன தேதிக்கு அவரால் போக முடியலையே அப்படிங்கிற ரொம்ப மன வருத்தத்தில் இருந்தார். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா, இடி மின்னலோட மிக கடுமையான மழை வந்துச்சுங்க. இந்த மழையை நம்ம உப்பு மூட்டையை எடுத்துன்னு போனோம்னா உப்பெல்லாம் கரைஞ்சி போயிடும் அப்படின்னு ஒரு வேதனை இருந்தது. நமக்கு நஷ்டமாயிடும் அப்படிங்கிறதும் யோசனை இருந்தது. ஆனால் அதே சமயத்தில் நம்மளுடைய வாடிக்கையாளர்களுக்கு சொன்ன தேதியில் சொன்ன நேரத்தில் உரிய நேரத்தில் நம்மளால் கொடுக்க முடியலையே அப்படிங்கிற மனவேதனையும் துக்கத்திலையும் அவர் ரொம்ப சோகமாக உட்கார்ந்துருந்தார். நம்ம மலை பள்ளத்தாக்கில் இருக்கிற ஊருக்கு எடுத்துன்னு போய் இந்த உப்பெல்லாம் நம்ம வியாபாரம் பண்ணணுமே, அந்த மக்கள்லாம் நமக்காக காத்துட்ருப்பாங்க, நம்ம எப்படி இதை பாதுகாப்பாக வைக்கிறது, எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம சேஃபாக தங்கணும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிகிட்ருக்கிறாரு. அந்த மாதிரி அவர் யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது அவர் கண்ணில் பக்கத்தில் ஒரு குகை பட்டுச்சு.
அப்படி அவர் எங்கேயாவது
எங்கேயாவது தங்கத்துக்கு இடம் கிடைக்குமா அப்படின்னு தேடி பார்த்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒரு குகை இருந்ததுங்க. அந்த குகைக்குள்ளே போய் தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த குகைக்குள்ளே போய் அவரும் அவரோட கழுதையும் தங்குறாங்க. அப்போ அந்த குகைக்குள்ளேருந்து ஏதோ ஒரு சத்தம் வரதை கேட்குறாரு. ஓட்ட வழியாக அதை எட்டி பார்க்குறாரு. அப்போ அந்த வியாபாரி வந்து என்ன அவர் கண் முன்னாடி தெரியுதுன்னா, சில மனிதர்கள் அங்கே மனித உறுப்புகளை திருடி ஒரு பாட்டிலில் எல்லாத்தையும் அடைச்சி வச்சிட்டு இருந்தாங்க. அவங்க அதை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. இதை பார்த்து அவர் ரொம்ப பயந்து போயிட்டாருங்க. அப்படியே அவர் அமைதியாக இருந்து அந்த இடத்த விட்டு வெளியே வந்துட்டார். வெளியே வந்தது உடனே ஊர் தலைவரை பார்க்கறதுக்காக போகிறாருங்க. தலைவருக்காக காத்து கொண்டுட்டு இருக்காரு. தலைவரை என்ன பண்ணுறாருன்னா, ஊரில் இருக்கவங்ககிட்டையும் சில பெரிய மனுஷங்கிட்டையும் உள்ளே வந்து பேசிகிட்டு இருந்தார். அவர் மீட்டிங் முடியட்டும், தலைவர் வெளியே வருவார், அப்போ நம்ம அவர்கிட்ட சில விஷயத்த சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த உப்பு வியாபாரி அவர் வீட்டு வாசல்லையே காத்துட்ருக்கிறாருங்க. உப்பு வியாபாரி ஊர் தலைவர்கிட்ட தான் குகைக்குள்ளே பார்த்த விஷயத்த எல்லாமே சொல்கிறாரு. அதே சமயத்தில் அந்த ஊர் மக்கள் எல்லாரையுமே ஒரு வேனில் அந்த குகைக்குள்ளே பார்த்தவங்க வண்டியில் ஏற்றிட்டு இருக்காங்க. இதை பற்றியும் அவர் ஊர் தலைவர்கிட்ட சொல்கிறாரு. ஊர் மக்களையும் ஊர் மக்களையும் ஊர் தலைவரையும் அந்த உப்பு வியாபாரி தான் குகையில் பார்த்த இடத்துக்கு அவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போய் பார்த்த ஊர் தலைவர் அந்த மனிதர்களை பார்த்து ரொம்ப மிரண்டு போயிட்டார். ஏன்னா அங்கே நிறைய மனித உறுப்புகள் திருடப்பட்டு பாட்டிலில் அடைக்கப்பட்டிருந்தது. ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து காவலர்கள் கிட்ட புகார் கொடுத்து அந்த திருடர்களை பிடிச்சி கொடுத்துட்டாங்க. இப்பொழுது புரிகிறதா மக்களே, தடைகள் ஏன் வருகிறது, எதற்காக வருகிறது என்று? அவனுக்கு தடை வந்ததால் தான் ஊர் மக்களையும் ஊரையும் காப்பாற்ற முடிந்தது அவனால். எதை எடுத்தாலும் தடை வருகிறதே, எந்த வேலையும் என்னால் செய்ய முடியவில்லையே என்று கலங்காதே மானிடா. அந்த தடையின் பின்னால் ஏதோ ஒரு நன்மை நமக்கு மறைந்திருக்கும். கவலை கொள்ளாமல் மனம் தளராமல் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கே என்று கூறிவிட்டு உன் வேலையை பார். இறைவனின் சூட்சிமம் மனிதர்களுக்கு புரியாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.